நம்ம நிறைய இடங்கள்ல சொரக்காய் பார்த்துருப்போம். ஆனா அதுல எவ்வளவு ரகங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? இப்படி ஆள் உயரத்துக்கு சொரக்காய் காய்க்கும்னு தெரியுமா? ஆள் உயரம்னா பாத்தீங்கன்னா நம்ம ஆள் உயரத்துக்கே இருக்கும் சொரக்காய். அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு அடி, நாலு அடி, அஞ்சு அடிக்கு சொரக்காய் மட்டும் இருக்கு. இந்த மாதிரி சொரக்காயில மட்டும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ரகத்துல மகாராஷ்டிரால ஒரு ஃபார்மர் மூணு ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதை குறித்து இந்த காணொலியில முழுமையா பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். சுரக்காய் அப்படின்னாலே முன்னாடி ஒரு பாரம்பரிய உணவுல முக்கியமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுரக்காவுக்கு உப்பு இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன் அந்த பழமொழி அப்படின்னா, சுரக்காய் சப்புன்னு தான் இருக்கும், அதுல உப்பு இருக்காது. ஆனா அந்த சுரக்காயை சாப்பிட்ற நமக்குமே உப்பு அதிகமாகிற தொந்தரவுங்கிறது இருக்காது. இன்னைக்கு உணவு பழக்க வழக்கங்கள்ல நிறைய உணவுகள்ல உப்பு வந்து சுவைக்காகன்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த உப்போட படிமான நிலைங்கிறது அதிகமாயிட்டே போகுது. அப்போ அந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா சொரக்காயை நம்ம உணவுல அதிகமா எடுத்துக்கணும். இன்னைக்கு சொரக்காயை மக்கள் ஏன் உணவுல அதிகமா எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா, நாட்டு சொரக்கானாலே இந்த மாதிரி நல்லா பெருசாதான் இருக்கும். அப்போ ஒரு சொரக்காவை வெட்டி குழம்பு வைக்க முடியாது, சமைக்க முடியாது, அப்ப நிறைய வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் போடுறதே விட்டுட்டாங்க. இப்ப எங்க கிராமங்கள்ல சொரக்காய் போட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு கொடியில முப்பது காய் நாற்பது காய் காய்க்கும். வீட்டுக்கு தேவையானதா இருப்பாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பழக்கம் இருக்கான்னா இல்ல. காய்கறினாலே பைய தூக்கிக்கிட்டு கூடையை தூக்கிக்கிட்டு ஏதோ ஒரு கடையில போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு. இப்ப நம்ம நாட்டு காய்கறி விதைகளை சேகரிக்கணும்னு தொடங்குனதுக்கு காரணமே என்னன்னா, வேளாண்மையில தான் தற்சார்புங்கிறது தொடங்குது. அப்ப அந்த தற்சார்பு வேளாண்மையை எளிமையா பண்ணணும்னா நாட்டு காய்கறிகளால மட்டும்தான் பண்ண முடியும். இங்க மகாராஷ்டிராவுல anil கவாலே அப்படிங்கிற ஃபார்மர் மூணு ஏக்கர்ல சொரக்காய் போட்டிருக்கிறாரு. அதுவும் மூணு ஏக்கர் சொரக்காய் எதுக்கு மார்க்கெட்ல கொண்டு போய் விற்கிறதுக்கு நினைக்கிறீங்களா? கிடையாது. மூணு ஏக்கர் சொரக்காவும் விதைகள் உற்பத்தி பண்றதுக்காக போட்டிருக்கிறாரு. அதை மூணு ஏக்கர்ல பல ரகங்கள், இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சொரக்காய் ரகங்கள். இந்த ரகங்கள்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொரக்காயோடைய ரகங்கள்ல அதோடைய தன்மைகள்ல அந்த உணவு நம்ம எடுத்துக்கக்கூடிய விதங்கள்ங்கிறது மாறும். ஒண்ணு ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நீர் கண்டென்ட், அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள், தாதுக்கள் எல்லாமே வேறுபாடு இருக்கு, அந்த சுவை முதற்கொண்டு. அப்போ இந்த மாதிரி ஆள் உயர சொரக்காயில தொடங்கி கீழே நம்ம சின்னதா பார்க்கக்கூடிய கும்ப சொரக்காய் இந்த அளவுக்கு சின்னதாகவும் இருக்கு. சொரக்காயில ரெண்டு விஷயங்கள், எடிபிளும் இருக்கு, நான் எடிபிளும் இருக்கு. எடிபிள் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய ரகங்கள், நான் எடிபிள் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடாத ரகங்கள். அப்ப கசப்பு அதிகமா இருக்கும். சில பாய்சனும் இருக்கு, விஷமா விஷத்தன்மையும் இருக்கக்கூடிய சொரக்காய் ரகங்களும் இருக்கு. நிறைய மருத்துவ குணங்களுக்கு பயன்படுத்துறாங்க. சொரக்காய் அப்படின்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு நீச்சல் பழகிறதுக்கு நீச்சல் சொரையா கூட பயன்படுத்துனாங்க. இந்த மாதிரி பெரிய கும்ப சொரை, குடுவ சொரை, பானை சொரை, இந்த மாதிரி சொரக்காய்கள் எல்லாம் நீச்சல் பழகிறதுக்கும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நம்ம கிட்ட ஒரு மூணு மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் சொரக்காய் குடுவை கேட்டாரு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆர்ட் பண்றதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நான் எதுக்காக அப்படின்னு கேட்டேன், உடையாம வேணுமான்னு. அவர் உடைச்சு எனக்கு ஓடு மட்டும் அனுப்புங்க அப்படின்னாரு. என்ன காரணம்னு கேட்டா, அந்த ஓடை அரைச்சு ஏதோ சித்த மருத்துவர் ஒரு குறிப்பு சொன்னாராம், அந்த ஓடை அரைச்சு ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த மாதிரி சொரக்காய்ங்கிறது நிறைய இதுக்கு பயன்படுது. சில சொரக்காய் ரகங்களை மருத்துவத்துக்காக பயன்படுத்துறாங்க, சில சொரக்காய் ரகங்களை மருந்துகளை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க, சில சொரக்காய் ரகங்களை நம்ம விதைகளை சேகரிக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. அப்போ விதைகள் இயற்கையாகவே ஒரு நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு குடுவை அமைப்பை இந்த சூழல் அமைஞ்சிருக்கு சுரக்காய்க்கு. அப்ப சுரக்காய்க்குள்ள இருக்கக்கூடிய விதைகள் நீண்ட நாட்கள் கெட்டு போகாம இருக்குங்கிறாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல நம்ம ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் தான் வச்சிருக்கோம், ஒரு வருஷம் தான் வச்சிருக்க முடியுது. அதுக்கு மேல ஓபன் பண்ணி பார்த்தா சுரக்காய்க்குள்ளேயுமே வந்து அந்த விதைகளை அரிக்கிறதுக்கு துவங்கிருது. அப்போ இந்த சுரக்காய் குடுவையில நம்ம மற்ற விதைகளையும் சேகரிக்கலாங்கிறாங்க. அதுல இன்னொருத்தர் சொன்னார் என்ன அப்படின்னா, சுரக்காய் குடுவையில பணமோ காசோ சேர்த்து வச்சோம் அப்படின்னா நிறைய சேரும், அப்போ நீண்ட நாட்களுக்கு நம்ம அதுல நிறைய சேகரிக்க முடியும் அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான பெரிய சுரக்காய்களை நம்ம உண்டியல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், நண்பர்கள் கேட்கறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இங்க இதுல ஹோல்ஸ் மாதிரி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா பயன்படுத்த முடியும் அப்படின்னு கூட ஒரு யோசனை இருந்துச்சு. அப்ப சுரக்காய் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்ல எடுத்துக்கணும், அதுல நிறைய ரகங்கள் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் காணொலி. இப்ப இங்க anil கவாலிங்க கூடியவர் மகாராஷ்டிராவுல பந்தப்பூர், சோலாப்பூர் மாவட்டம் பந்தப்பூர் பகுதியில விவசாயம் பண்றாரு. ஒரு எழுபது ஏக்கருக்கு மேல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் செக்டாருக்கு விதைகளை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாரு, பிரைவேட் செக்டாருக்கு விதைகளை, அது நாட்டு விதைகளை உற்பத்தி பண்ணி விதை உற்பத்தியில சிறந்து விளங்கிட்டு இருக்கிறாரு. இந்தியா முழுவதும் நிறைய இடங்களுக்கு விதைகளை உற்பத்தி பண்ணி வழங்கிட்டு இருக்கிறாரு. இங்க அவருடைய சேமிப்பு குடோன்ல இருக்கிறோம். அவர்கிட்ட நிறைய குடோன் இருக்கு. அதுல ஒரு சின்ன குடோன் அவர் வீட்டுக்கு கீழே அவர் பராமரிப்புக்காக வச்சிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா சுரக்கா குடுவைகளுடைய தன்மைகளை பார்க்க முடியும். இப்ப இது பாத்தீங்கன்னா ஆப்பிள் சுரக்கா. நம்ம பகுதியில ஆப்பிள் சுரக்கா வந்து ரொம்ப சின்ன சைஸா இருக்கும். ஆனா இங்க ஓரளவுக்கு நல்ல பெருசா இருக்கு. ஆப்பிளோட வடிவம் மாதிரியே இருக்கும் இந்த சுரக்காயோடைய வடிவமும். இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா பானை சொரை, கும்ப சொரை, குடுவை சொரை, வாத்து சொரை நீளமா இருக்கும். வரி சொரக்காய், சொரக்காயில வரி. நம்ம பரங்கிக்காயில வரி வந்து பார்த்திருப்போம், ஆனா சொரக்காவுல வரி வந்து பார்த்திருக்கோமா? இந்த சொரக்காய் பூரா பாத்தீங்கன்னா நிறைய வரி வரும். இப்ப இதுவுமே நம்ம எடிபிள். இந்த வரி சொரக்காயிலே நிறைய ரகங்கள் இருக்கு. பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கல் மாதிரி மேலையும் கீழையும் ஒரே ஷேப் வரும். ஆனா பாத்தீங்கன்னா வரி வரும். இந்த மாதிரி வரி சுரக்காய்கள் இருக்கு. கிண்ணார சுரக்காய் இருக்கு. இதோ இது பாத்தீங்கன்னா கிண்ணார சொரை, சப்பையா இருக்கும் ரெண்டு சைடுமே. சுரக்காய்க்கு ஏற்ற பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆடி பட்டத்துல இருந்து நடவு செய்ய தொடங்கலாம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும் நடவு செய்யலாம். ஆனா ஆடி, ஆவணி, ஐப்பசி, புரட்டாசி வரைக்கும் நடவு செய்யற ரகங்கள் நிறைய காய்க்கும். எடுத்துக்காட்டுக்கு சிட்டு சொரை. இந்த சிட்டு சொரை வந்து ஒரு கொடியில அறுபது காய் எழுபது காய் பறிச்சவங்க எல்லாம் கூட இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான ஆஹ் விவசாயிகள் உணவு ரீதியா உற்பத்தி பண்றதுக்காகவும் காய்கறியை கொண்டு போய் மார்க்கெட்ல சந்தைப்படுத்துறதுக்கு ஏற்ற ரகங்களும் இருக்கு. இப்ப இந்த மாதிரி பெரிய சுரக்காய் அப்படின்னா மார்க்கெட்ல வாங்க யோசிப்பாங்க. அப்ப அதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்தணும். சின்ன சுரக்காய்கள் நிறைய நம்ம சாப்பிட்றதுக்கு உகந்த சின்ன சுரக்காய்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம உணவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எடுத்துக்கலாம். இதோ வரி சுரக்காயில இல்ல, இது நுரை பீர்க்கங்காய். பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ எடை வர அளவுக்கு இருக்கும். பானை சொரை மாதிரி கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமா இருக்கு பெரிய சுரக்காய். இந்த மாதிரி நிறைய சுரக்காய் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு காய்கறிகளை அதோடைய நிறைய தன்மைகளோட நிறைய காய்கறிகள் விதைகளுக்காக உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட தோட்டத்தையும் போய் பார்க்க போறோம். நம்ம அடுத்த காணொலிகள்ல அவர்களோட தோட்டத்துல என்னென்ன பயிர் இருக்கு, அதை எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நன்றி.